Welcome to Mani Talkies. மறக்கப்பட்ட தமிழ் திரைப்படங்களின் வரிசையில் இப்போ பார்க்க போகிற திரைப்படம் உச்சகட்டம். இது வந்து 1980ஆம் ஆண்டு ரிலீஸான திரைப்படம். Sarath Babu நடித்த திரைப்படம். டைரக்டர் வந்து ராஜ்பரத். டைரக்டர் ராஜ்பரத் வந்து அந்த காலகட்டத்தில் வந்துட்டு 80ஸில் வந்துட்டு க்ரைம் த்ரில்லர் மூவி தான் நிறையா பண்ணியிருக்காரு. அதாவது சொல்லாதே யாரும் கேட்டால், அப்புறம் வந்து தொட்டால் சுடும், இதுதான் ஆரம்பம், ஒரே குறிங்கிற 4 படங்கள் வந்து இவர் பண்ண படம் தான் உங்களுக்கு. சொல்லாதே யாரும் கேட்டால்ங்கிற படமும் வந்துட்டு நல்ல ஹிட்டான திரைப்படம் தான் உங்களுக்கு. அந்த இது உச்சகட்டம் வந்துட்டு கன்னடத்துலேயும் ரீமேக் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம் இது. பொதுவாக வந்து Sarath Babu வந்துட்டு அன்றைக்கி வந்து ஹீரோவுக்கு வந்து ஃப்ரெண்டு கேரக்டர்ஸு, அப்புறம் வந்துட்டு ஒயிட் காலர் கேடின்னு சொல்லுவாங்கள்ல கேரக்டர்ஸ், அந்த மாதிரி கேரக்டர்ஸ் நிறையா பண்ணியிருக்காரு. அதாவது வந்துட்டு நம்பிக்கை துரோகம் பண்ணுற ஒரு கேரக்டர்ஸு, லவ் பண்ணி ஏமாத்துகிற மாதிரி ஒரு கேரக்டர்ஸு, அது வந்து இந்த நிழல் நிஜமாகிறது, அப்புறம் வந்து கீழ்வான சிவக்கம், இந்த மாதிரி படம்லாம் வந்து அந்த மாதிரி படம் அந்த கேரக்டர்ஸ்லாம் நிறையா பண்ணியிருக்காரு. அந்த பண்ணியிருக்காரு உங்களுக்கு. இந்த படத்தில் வந்துட்டு இவர் வந்து ஒரு டாக்டராக வந்துட்டு பண்ணியிருக்கார். அதாவது ஒரு மருத்துவமனையில் புகழ்பெற்ற ஒரு மருத்துவராக வந்தவர் அதே மருத்துவமனையில் வந்துட்டு ஒரு மனநோயாளியாக அடைக்கப்படுறாரு. ஏன் அப்படி வந்து ஆனாருங்கிறதான் வந்து ஃப்ளாஷ்பேக் வந்து சொல்லப்படுது உங்களுக்கு. அங்கேருந்து வந்துட்டு தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு, தப்பிச்சு வெளியே வந்துடுறாரு. ஒருத்தனை வந்துக்கிட்டு பணைய கைதியை வச்சுக்கிட்டு அவர் வந்து சில பிளானிங் பண்ணுறாரு. அதுதான் வந்துட்டு கதை உங்களுக்கு. மொத்தமே வந்துட்டு ஒரு லீட் கேரக்டர்ஸ் வந்து 4, ஒரு துணை கதாபாத்திரம் வந்துட்டு ஒரு 5, மொத்தமே இந்த கேரக்டர்ஸ் வச்சுட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு 2 மணி நேரம் வந்து அழகாக கதை சொல்லியிருக்காங்க. மியூசிக் டைரக்டர் வந்து சங்கர் கணேஷ், கேமராமேன் வந்து Divari. யூடியூப்பில் அந்த படம் இருக்குது, அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இப்படி வந்து அன்றைக்கி வந்து ஒரு பிரபலமான இருந்த ஒரு டைரக்டருடைய ஃபோட்டோ கூட இணையத்தில் ஒரு ஃபோட்டோ கூட இல்லைங்கிறது ஆச்சரியமான விஷயமாக நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.